அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் 8/4/2019 முதல் 14/4/2019 வரை. mesham. mesham ராசி நேயர்கள் இந்த வாரம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாரமாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். துணிச்சலாக எந்த முடிவும் இந்த வாரம் எடுப்பீர்கள். உங்களது எண்ணப்படியே எல்லாம் நடக்குங்க. சில பிரச்சனைகளுக்கு இந்த வாரம் தீர்வு காண்பீர்கள். இந்த வாரம் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கௌரவம் அந்தஸ்தும் உயரும். வீண் செலவுகள் கொஞ்சம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாகவே பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. பணவரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கும் பிரச்சனைகள் தீருங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பிள்ளைகளால் இந்த வாரம் கொஞ்சம் டென்ஷன் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல் திறமை மூலம் கடின பணிகளையும் எளிதாகவே செய்து முடிப்பீர்கள். பெண்கள் மற்றவர் நலனை அக்கறையுடன் கவனிப்பீர்கள். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. வீண் அலைச்சல் ஏற்படும் வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். மாணவர்கள் இந்த வாரம் கூடுதல் மதிப்பெண்கள் பெற அதிகமாக படிக்க வேண்டிய நிலை இருக்கும். கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறையுங்க. தேவையான உதவிகளும் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்கள் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. சித்தர்களை வழிபட்டு மனதிற்கு மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த வாரம் உழைக்கும் வாரமாகவே இருக்குங்க. எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். எல்லா நன்மைகளுமே கிடைக்கும். விரும்பியது கிடைக்க கூடுதலாக முயற்சிகள் கொஞ்சம் பண்ணுவீர்கள். பணவரவு அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலம் லாபமும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபகரமாகவே நடக்குங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாகவே நடக்கும். பயணம் மூலம் நல்ல வியாபாரமும் தொழில் விரிவாக்கமும் ஏற்படுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். நிதி நிலைமை உயரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்குங்க. கஷ்டமில்லாத சுக வாழ்க்கையும் ஏற்படும். திருமண முயற்சியில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு சாதகமான பலனே கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேருங்க. விருந்தினர்கள் வருகையும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குங்க. உங்களது செயல்களுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சுதந்திரமான எண்ணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது மட்டும் நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை கொடுக்கும்.
மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். தொல்லை கொடுத்தவர்கள் இந்த வாரம் விலகிச் செல்வார்கள். மாணவர்கள் புத்தகங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல நல்ல மதிப்பை பெறுவதுடன் பாடங்களில் இருக்கும் சந்தேகங்களையும் போக்கிக் கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவபெருமான் வழிபாடு கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடாகவே அமையும். ஆகையால் சிவபெருமானை அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். midhunam ராசி நேயர்கள், இந்த வாரம் பணவரவு கூடும் வாரமாகவே இருக்கும். உடல் சோர்வுகள் கொஞ்சம் ஏற்படுங்க. வீண் கவலை, வீண் வாக்குவாதங்கள் ஆகியவையும் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றுங்க. கொஞ்சம் சமாளிக்க முயல்வீர்கள். இந்த வாரம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடுங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பெண்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியத்தை முடிப்பதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்கள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமடைய கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவது மனோபலத்தை அதிகரிக்க செய்யுங்க. அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதாகவே இருக்கும். கடகம் ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் அவசரம் அவசரமாக காரியங்களை செய்யும் சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாகவும் நடந்து முடியும். பணவரவு இருக்குங்க. எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மன சஞ்சலங்கள் கொஞ்சம் ஏற்படுங்க. வீண் பகைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனமே கிடைக்கும். திடீர் கோபங்கள் ஏற்படக்கூடுங்க. வீண் செலவும் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் ஏற்படும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தங்கள் கொஞ்சம் ஏற்படலாம். அனுசரித்து செல்லுங்கள். பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. பெண்களுக்கு எதிலும் மெத்தன போக்கே காணப்படுங்க.
வீண் அலைச்சலும் ஏற்படும். கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். மனதிற்கு மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். simmam ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு பணவரவு இருக்கும் வாரமாகவே அமையுங்க. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வீண் மன குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் முடிவில் தெளிவு பிறக்குங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை மட்டும் தவிர்த்திடுங்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். தேவையான உதவிகள் தாமதமாகவே கிடைக்குங்க. வீண் கனவுகள் தோன்றும். திடீர் கோபங்கள் ஏற்படும். மிகவும் கவனமாக பேசுவது மட்டும் நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கையும் ஏற்படுங்க. துணிச்சலும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வாரம் வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்குங்க. முக்கிய நபரின் உதவியும் கிடைக்கும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவனமாக இருப்பது நல்லதுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்குங்க. திறமையான செயல்கள் மூலம் பாராட்டுகளும் கிடைக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமை ஏற்படுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சிவபெருமான் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்குங்க. அருகில் இருக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். kanni ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் முடிவு அனைத்தும் வெற்றியை கொடுப்பதாகவே இருக்குங்க. பண வரவுக்கு இந்த வாரம் குறைவு இருக்காது. எதிர்த்து செயல்பட்டவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். நீண்ட நாள் கஷ்டங்கள் யாவும் நீங்கும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீர்கள். புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். தைரியம் உண்டாகும். துணிச்சலுடன் காரியங்களை எதிர்கொள்வீர்கள். செலவுகளும் அதிகரிக்குங்க. வேண்டியவர்களுடன் மனஸ்தாபங்கள் கொஞ்சம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையுங்க. போட்டிகள் விலகிச் செல்லும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் இந்த வாரம் வசூலாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் போன்றவை ஏற்படக்கூடுங்க. ஆகையால் பேச்சில் கவனம் வேண்டும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மையும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு காரணமாக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. பெண்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். எதிலும் எச்சரிக்கையாக இருங்கள்.
பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வருவதும் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். பதட்ட குணத்தை கைவிடுவது மற்றும் முன்னேற்றத்திற்கு உதவுங்க. பணவரவு இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கை கூடுங்க. பயணங்கள் வெற்றி அடையும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களது பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களில் செல்லும் பொழுதும் ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும் பொழுது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படுங்க. தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கிடைக்குங்க. பெண்களுக்கு வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பாடங்களில் ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் பெருமாளை வணங்கி வழிபடுவது மனதிற்கு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். கஷ்டங்களை தீர்த்து கொள்ளுங்கள். viruchigam ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் வசீகர பேச்சால் அனைவரையும் கவருவீர்கள். இந்த வாரம் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். மற்றவர்களுடன் வீண் பகை ஏற்படலாம். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்தவரின் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதாகவே இருக்கும். அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கே காணப்படும். வாடிக்கையாளர்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசாமல் சாந்தமாக உரையாடுவது வியாபார விருத்திக்கு வழி செய்யுங்க. பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். செலவுகளும் கூடும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வருங்க. அதனால் கவனமாக இருங்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுங்கள். விபரீத ஆசைகள் கொஞ்சம் ஏற்படக்கூடும்.
கவனம் தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டி இருக்கும். பணி சுமை காரணமாக திடீர் கோபமும் ஏற்படும். பெண்களுக்கு மற்றவர்கள் செயல்களால் திடீர் கோபம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு போட்டிகள் விலகிச் செல்லும். பாடங்களில் கவனம் செலுத்துவீர்கள். இந்த வாரம் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகன் வழிபாடு மிகவும் உகந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். மனதில் புத்துணர்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். thanushu ராசி நேயர்கள், இந்த வாரம் நீங்கள் காரிய அனுகூலம் பெறுவீர்கள். எடுத்த காரியம் அனைத்தும் திறமையாக செய்து வெற்றிகளை பெறுவீர்கள். தேவையான உதவிகளும் இந்த வாரம் கிடைக்குங்க. சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாரம் ஏற்படுங்க. அதனால் சாதகமான பலனும் கிடைக்கும். எதிலும் கூடுதல் கவனமுடன் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் அதிகரிக்கும். வாடிக்கையாளரிடம் பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் முன்னேற்றம் தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். மிகவும் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்குங்க. கணவன் மனைவிக்குள் திடீர் மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேருங்க. மேல் அதிகாரிகளின் உதவிகளும் கிடைக்கும். சக ஊழியர் மத்தியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பெண்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இந்த வாரம் பாடுபடுவீர்கள். மற்றவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை மட்டும் தவிர்ப்பது நல்லதுங்க. கோபத்தை தவிர்த்தால் வெற்றி நம் கையில். இந்த வாரம் மாணவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிப்பதும் மிகவும் நல்லது. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நவக்கிரக வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வந்து நவக்கிரகங்களை சுற்றி வாருங்கள். மனதிற்கு புத்துணர்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். magaram ராசி நேயர்கள், இந்த வாரம் வீண் கவலைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. செலவுகள் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படும். அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். புதிய நட்பு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படுங்க. தொழில் தொடர்பான அலைச்சலும் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு வழிவகுக்குங்க. குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உங்கள் செயல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லக்கூடுங்க. எனவே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது.
பிள்ளைகளின் எதிர்கால நலனில் இந்த வாரம் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். பெண்கள் எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலையும் ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லதுங்க. கௌரவம் உயரும், அந்தஸ்து உயரும், செல்வாக்கு இந்த வாரம் உயருங்க. மாணவருக்கு கல்வியில் காணப்பட்ட மெத்தன போக்கு நீங்கி சுறுசுறுப்புடன் இயங்குவீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்கள் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். அருகில் இருக்கும் சித்தர் கோவிலுக்கு சென்று வருவது மனதில் புத்துணர்ச்சியை வரவழைத்துக் கொள்வதற்கு இணையாக இருக்கும். kumbam. kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் உதவும் மனப்பான்மையுடன் உதவிகளை செய்வீர்கள். இந்த வாரம் காரிய தாமதம் கொஞ்சம் ஏற்படுங்க. ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சாதாரணமாக பேசப்போக அது சண்டையாக மாறக்கூடுங்க. அதனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வேலை தவறி உணவு உண்ண வேண்டாங்க. வேளை வேளை உணவு உண்பது மிகவும் நல்லது. பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. ஆகையால் எதிலும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இந்த வாரம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகிச் செல்லும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. உறவினர் வருகையும் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களும் நடக்குங்க. நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமும் அதிகரிக்கும். சுவையான உணவுகளும் கிடைக்குங்க. இந்த வாரம் மனோதைரியம், துணிச்சல் போன்றவை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகமாகும். உத்தியோக மாற்றங்களும் கொஞ்சம் ஏற்படக்கூடுங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எதிர்ப்புகள் அகலும். பணவரவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி ஏற்படும். கடினமான வேலைகளையும் எளிதாகவே செய்து முடிப்பீர்கள். விளையாட்டுகளில் கொஞ்சம் ஆர்வம் போகுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். முடிந்தால் ஒரு முறை அத்திருத்தலத்திற்கு சென்று வாருங்கள். மனதிற்கு நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். உடல் ஆரோக்கியம் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்குங்க. அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாகனம் மூலம் லாபம் கிடைக்குங்க. அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பல விதத்திலும் புகழ் கூடுங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீர்கள்.
தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்கும். தேவையான பண உதவி கிடைப்பதிலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலும் தாமதம் ஏற்படுங்க. தொழில் தொடர்பாக அமைய வேண்டிய நிலை இருக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஆயுதங்கள், நெருப்புகள் போன்றவை பயன்படுத்தும் பொழுது கவனமாக பயன்படுத்துங்கள். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்லுங்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டியவை கொஞ்சம் தாமதப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாகவே செய்வார்கள். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாகவே இருக்கும். பெண்கள் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது நல்லதுங்க. மாணவர்கள் பாடங்களை படிப்பதற்கு கூடுதல் நேரம் ஒதுக்குவதும் நல்லது. புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு எதிர்கால முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் லட்சுமி தேவியை வழிபடுவது மனதிற்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நிலவுங்க. அருகில் இருக்கும் லட்சுமி தேவி கோவிலுக்கு சென்று வருவதால் கஷ்டங்கள் தீர்க்கப்படுவீர்கள். இந்த வாரம் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you. Thank you for வாட்சிங்.